வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி, என்ன சார் internet பேங்கிங்கே ஒர்க் பண்ண மாட்டேங்குது, ஓப்பன் ஆக மாட்டேங்குது, என்ன சார் ப்ராப்ளம் அப்படின்ட்டு கேட்டார். அவர்கிட்ட நான் சொன்னேன், ஏன் சார் என் வீடியோவெல்லாம் நீங்கள் ஒழுங்காக பார்க்கறது இல்லையா அப்படின்னு கேட்டேன். ஏன் பார்க்குறேனே அப்படின்னு. நீங்கள் ஒழுங்காக பார்த்துருந்தீங்கன்னா இதுக்கு இந்த கேள்வி என்கிட்ட கேட்டிருக்க மாட்டீங்க அப்படின்னு. ஏன் என்னாச்சு அப்படின்னாரு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் சார் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் வந்து internet banking க்ளோஸ் பண்ண போகிறாங்க, 31/12/25ஓட சரி internet banking அதை க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள் அதை கவனிக்கல மாதிரி இருக்கு அப்படின்னு. அப்படியா, அடடா நான் கவனிக்கலையே. சரி இப்போ வேற என்ன பண்ணுறது, internet banking யூஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது? நான் ஏற்கனவே அதில் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேனே, நிறையா இப்போ யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ என்ன பண்ணுறது, அதுக்கு வேற வழி என்ன அப்படின்னு கேட்டாங்க. இன்னும் பதறாதீங்க சார், internet banking எப்பவுமே ஆஸ் யூஷுவலாக குரோமில் போய் தானே ஓப்பன் பண்ணுவோம், அது மட்டும்தான் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இனிமேல் குரோமில் போய் நீங்கள் ஓப்பன் பண்ண தேவையில்லை. சரி, எப்படி வேற எப்படி ஓப்பன் பண்ணுறது? வேற எப்படின்னா, இந்தியன் பேங்கோட இண்ட் ஆப் இருக்கு இல்லைங்களா, இந்தியன் பேங்கோட ஆப்பு indsmart ஆப், அந்த ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா அதுக்குள்ளே இதை வச்சிருக்கிறாங்க. கிளிக்குள்ள மந்திரவாதியின் உயிரை வச்சிருக்கிற மாதிரி இந்த ஆப்புக்குள்ள உங்களுக்கு internet banking வச்சுருக்காங்க. அது ஓப்பன், அந்த ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா போதும். அதை எப்படி ஓப்பன் பண்ணுறது? நீங்கள் சாதாரணமாக ப்ளே ஸ்டோரில் போய் ஓப்பன் பண்ணிக்கலாம். அது ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் இன்ஸ்மார்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த இன்ஸ்மார்ட்டில் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு பேஜ் உங்களுக்கு வரும். அந்த ஃபஸ்ட்டு பேஜில் ரிஜிஸ்டர் பண்ண சொல்லி வரும். ரிஜிஸ்டர் அதுக்கு நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா 3 புள்ளி இருக்கும், 3 டாட் இருக்கும். வேற ஒன்றும் இல்லை, 3 பேஜ் இருக்குது அப்படின்ட்டு காமிக்கிறதுக்கு தான் அந்த 3 டாட். அதை தள்ளிங்கன்னா, அதாவது ரெண்டாவது டாட்டு தள்ளிங்கன்னா ரெண்டாவது பேஜ் பார்த்தீங்கன்னா அதில் தேர்டு ஐக்கான் இருக்கும். அந்த தேர்ட் ஐக்கான் பார்த்தீங்கன்னா indsmart internet banking அப்படின்ட்டு இருக்கும். அதை பிடிச்சிங்க, அவ்வளோதான். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு internet banking கிடைச்சும். ஸோ முன்னையெல்லாம் நெட் பேங்கிங் நெட்டில் போய் தான் internet banking நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இல்லை குரோமில் போயோ இல்லை கூகுளில் போயோ தான் அது ஓப்பன் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அந்த பிரச்சனை இல்லை, இந்த ஆப்லேயே internet banking உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஆப்பை ஓப்பன் பண்ணி நீங்கள் internet பேங்கிங்கை பயன்படுத்தலாம். அதனால தான் உங்களுக்கு வெளியில் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. ஸோ நிறைய பேர் நான் வீடியோ போட்டிருக்கேன், ஏற்கனவே முன்னாலேயே வீடியோ போட்டிருக்கேன், நிறைய பேர் பார்க்கறது இல்லையாட்டங்குது. தேவை என்ன தானே பார்ப்பாங்க, சும்மா சும்மா பேங்க் அதை பார்த்து என்ன பண்ணுறது, ஒரு என்டர்டைன்மெண்ட் தான் பார்க்கலாம், பேங்க் அதை பார்த்து என்ன பண்ணுறது, தேவைன்னு தான் பார்க்கணும். ஸோ அது ஒன்றும் தப்புன்னு நான் சொல்லலை. நீங்கள் அதன் மூலமாக இப்போ internet banking பயன்படுத்திக்கலாம், யூஸ் பண்ணலாம். ஸோ இது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.